ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து நம்ம வந்து time and work இல் ஃபர்ஸ்ட் மாடல் வந்து பார்த்து முடிச்சோம். இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா செகண்ட் மாடல். ஓகேங்களா? நேற்று பார்த்தது வந்து ரெண்டு பேரும் தனித்தனியாக இத்தனை நாள் செய்வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தா எவ்வளோ நாளையில முடிப்பாங்க அப்படின்ற சம்மு நம்ம பார்த்தோம். இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சுட்டு ஒருத்த மட்டும் விலகிட்டாங்க அப்படின்னா மீதம் இருக்கவங்க எத்தனை நாளையில அந்த வேலையை முடிப்பாங்க, அந்த சம்மு தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ஏ ஒரு வேலையை வந்து பன்னெண்டு நாட்களில் முடிப்பார். பி அதே வேலையை எத்தனை நாள், இருபது நாள் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து மூணு நாள் வேலை பார்க்குறாங்களா? பின்னாடி ஏ என்ன பண்ணிடுறாரா, ஆஹ் விலகிடுறாரு. ஆஹ் மீதம் இருக்கக்கூடிய வேலையை பி மட்டும் எத்தனை நாளையில முடிப்பாரு அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காங்க. ஓகேங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் எல்சிஎம் எடுத்துடணும் ஏக்கும் பிக்கும். அப்ப பன்னெண்டுக்கும் இருபதுக்கும் எல்சிஎம். அப்போ நம்மளுக்கு வந்து எல்சிஎம் என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அறுபதுன்னு கிடைக்கும். ரைட்டா? இப்போ ஏ பி ஏ வந்து எத்தனை, பன்னெண்டு, பி இருபது. ஓகேவா? இதுக்கு எல்சிஎம் பார்த்துருவோம். அறுபது, பன்னெண்டு அஞ்சா அறுபது, ரெண்டு ஆறு அறுபது. ஓகேங்களா? இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா எவ்வளோ வரும், எட்டுன்னு கிடைக்குமா? இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா இந்த அறுபது நாள் வேலையை எத்தனை நாள் முடிப்பாங்க அப்படின்றத ஆஹ் சேர்ந்துன்னு கேட்டால் நம்ம வந்து இப்படி போட்டிருக்கலாம். ஆனா என்ன கேட்டிருக்காங்க, மூணு நாள் இவங்க வந்து வேலை செஞ்சுட்டாங்களாம். ஓகேங்களா? அப்போ இவங்க வந்து ஒரு நாளைக்கு எத்தனை, ஒரு அறுபது பைக்கு செய்யணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு அவங்க வந்து எட்டு பைக்கு செய்வாங்க. ஓகேங்களா? இப்போ என்ன சொல்றாங்க, மூணு நாள் வேலை பார்த்துட்டாங்க அப்படின்னா மூணு நாள், அப்ப இதோட மூணை பெருக்கிக்கிறணும். ஓகேங்களா? என் மூணா இருபத்தி நாலு. அப்ப எத்தனை பைக்கு, இருபத்தி நாலு பைக்கு செஞ்சிருப்பாங்க. எத்தனை பைக்கு, அறுபது பைக்குக்கு இருபத்தி நாலு பைக் செஞ்சிருப்பாங்க. ஓகேங்களா? செஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா ஆஹ் அப்போ அதை வந்து என்ன பண்ணிடணும், அறுபதுல இருந்து மைனஸ் இருபத்தி நாலு என்ன பண்ணிடணும், கழிச்சிடணும். ஓகேங்களா? கழிச்சுட்டு நம்மளுக்கு எவ்வளவு கிடைக்கும், முப்பத்தி ஆறு. ஓகேங்களா? இது பேலன்ஸ்டு. இப்போ இப்ப முப்பத்தி ஆறை யாரு மட்டும், அதாவது பி மட்டும் எத்தனை நாளையில முடிச்சிருப்பான்னு கேட்கணும். அப்ப பி வந்து ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு எத்தனை பைக் செய்வாரு, மூணு பைக் செய்வாரா? ஓகேங்களா? அப்ப இந்த முப்பத்தி ஆறு பைக்கை இவர் வந்து எத்தனை நாள்ல செஞ்சு முடிப்பாருன்னு கேட்டுருக்காங்க. ரைட்டா? அப்ப மூணு, ஒரு நாளைக்கு மூணு பைக்னா எத்தனை நாள் செய்வார், ஒரு மூணு மூணு ஓகேங்களா? அப்ப பன்னெண்டு டேஸ்ல என்ன பண்ணிருப்பாரு அவரு, முடிச்சிருப்பாரு. ஓகேங்களா? இதுக்கு ஆன்சரு பன்னெண்டு. புரியலைன்னா திருப்பி திருப்பி இந்த வீடியோ வந்து பாருங்க, ஸ்லோல வச்சுட்டு பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். அதே போல அடுத்து நெக்ஸ்ட் சம், ஏ ஒரு வேலையை வந்து பதினா பத்து நாட்களிலும் பி அதே வேலையை பதினைந்து நாட்களில் முடிப்பர் எனில் இருவரும் இணைந்து எத்தனை நாளையில ரெண்டு நாட்கள் வேலை செய்த பின்பு ஏ என்ன பண்றாரு, விலகிறாரு எனில் பி மட்டும் மீதி வேலையை எத்தனை நாளில் முடிப்பார் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இப்ப என்ன பண்ணிடணும், ஏக்கும் பிக்கும் எல்சிஎம் எடுத்துடலாமா? அப்ப பத்துக்கும் பதினஞ்சுக்கும் எல்சிஎம் என்ன எடுக்கிறப்ப அறுபது வருமா? அப்போ ஏ வந்து பத்து, பி வந்து பதினஞ்சு. டோட்டல் எவ்வளோ கிடைக்குது? அறுபது. ஓகேங்களா? டோட்டலாக அவங்க அறுபது பைக்கு செய்ய வேண்டியது இருக்கு. இப்போ ஏ வந்து ஆறு, பி வந்து நாலு. ஓகேங்களா? இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு பத்து பைக்கு செய்வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா. ஓகேங்களா? ஒரு ஒன் டேக்கு எத்தனை பைக் செய்வாங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து பத்து பைக்கு செய்வாங்க. இப்போ என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா ஆஹ் ரெண்டு பேரும் இணைந்து ரெண்டு நாள் வேலை பார்க்கறாங்க. ஓகேங்களா? ரெண்டு நாள் வேலை பார்த்தாங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து பைக் செஞ்சாங்கன்னா ரெண்டு நாளைக்கு இருபது பைக் செஞ்சிருப்பாங்க. கரெக்டா? அப்போ இருபது பைக்கு. ஆஹ் ஓகே. இப்ப நம்மளுக்கு மீதி என்ன கேட்டிருக்காங்க? பி மட்டும் அந்த வேலையை வந்து மீதி வேலையை எத்தனை நாள்ல செஞ்சு முடிப்பாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பி மட்டும் அப்படின்னா ஆஹ் அறுபதுல முப்பது. சரி சரி. இப்போ டோட்டலா வந்து எத்தனைன்னா அந்த ரெண்டு நாளுக்குரிய இதை பார்த்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், இதுல வந்து கழிச்சிடலாமா? ஓகேங்க. அப்ப இருபது பைக்கை கழிச்சிட்டோம். கழிச்சது போக எத்தனை இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாற்பது பைக் இருக்கும். ஓகேங்களா? அப்ப நாற்பது பைக் இருக்கு. இந்த நாற்பது பைக்கை யாரு பி மட்டும் எத்தனை நாளையில பாப்பாரு அப்படின்னா பி வந்து ஒரு நாளைக்கு எத்தனை பைக் செய்வாரு? நாலு பைக். அப்ப நாற்பதை நாலால டிவைட் பண்ணா நம்மளுக்கு எத்தனை நாள்? டென் டேஸ்ல என்ன பண்ணுவாரு இவரு? முடிச்சு கொடுப்பாரு. ஓகேவா? ஆஹ் இந்த மாதிரிதான் எப்படி சம்மு கேட்டாலும் முதல்ல நம்ம வந்து என்ன பண்ணணும், எல்சிஎம் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்சிஎம் கேட்டாப்புல வரக்கூடிய அந்த ஆன்சர் இருக்குல்ல உள்ள போடுறோம்ல, இதுதான் வந்து என்னன்னா ஒரு நாளைக்கு செய்யக்கூடிய அவங்களோட ஒரு நாளைக்கு இத்தனை வேலை செய்வாங்க அப்படின்றது, எத்தனை பைக்கு அந்த மாதிரி. ஓகேங்களா? ஆஹ் இந்த வீடியோ வந்து திருப்பி திருப்பி பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்காக ஒரு sum கொடுக்குறேன். அந்த sum வந்து ஹோம் ஒர்க் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ உங்களுக்கான sum இது வந்து ஹோம் ஒர்க் வச்சுக்கோங்க. ஏ வந்து ஒரு வேலையை பன்னிரெண்டு நாட்களில் முடிப்பார் எனில் பி அதே வேலையை எத்தனை நாள்? இருபது நாட்களில் முடிப்பார். இருவரும் இணைந்து அந்த வேலையை மூன்று நாட்கள் செய்த பின்பு பி விலகுகிறார் எனில் ஏ அந்த வேலையை எத்தனை நாள்ல சேர்ந்து முடிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு, அதை கண்டுபிடிச்சு கரெக்டான ஆன்சர் சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.